பேசுறானுங்க, தனித்து பண்றானுங்க, அது பண்றானுங்க, இது பண்றானுங்க, தனியா நிக்க கூடாதுன்றானுங்க எலெக்ஷன்ல. எனக்கு புரியவே இல்லை, ஏன் தனித்த குரல் இருக்கக்கூடாது? இத்தனை ஆண்டுகாலம் அப்புறம் என்ன பண்ணீங்க? எப்படி பிஜேபி உள்ள வந்தது தமிழ்நாட்டுக்கு? யார் மூலமா உள்ள வந்தது? நானா உள்ள விட்டேன்? ஒரு சேரியில கூட இன்னும் உன்னால நுழையவே முடியலையே. சேரியில இருக்கிறவங்க எல்லாருமே அடிப்படையில பிஜேபிக்கு எதிராக இருக்கிறானே. எத்தனை ஓட்டு பிஜேபிக்கு சேரியில விழுந்திருக்கும்? பொது சமூகத்துல தானே இது மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த பொது சமூகத்தை சீர்படுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு? அப்போ நீங்கள் உங்களுடைய வேலை திட்டம் ஏன் இவ்வளவு பேக்வேர்டா இருக்கிறீங்கன்னு நீங்க யோசிங்கன்னு சொல்றேன். அதை புரிஞ்சுக்கோங்க, அதை மாற்ற முயற்சி கொள்ளுங்கள். தயவு செய்து திருப்பவும் சொல்றேன், சேரிகளை சரி பண்றதுக்காக நீங்க முயற்சிக்கவே வேணாம். சேரி ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. சேரி அடிப்படையில் இந்த ஜாதியத்துக்கு எதிராக இருக்கு, இந்த சனாதனத்திற்கு எதிராக இருக்கு. அடிப்படையில உங்களை பார்த்து பார்த்து தான் நாங்களே கெட்டு போறோம். இதுதான் பெரிய பிரச்சனையே, உண்மை. இதுதான் அம்பேத்கர் சொல்றாரு, போல செய்தல் சொல்றாரு. அதிகாரத்துக்கு எதிராக ஒரு அதிகாரத்தை நிறுவுறது அம்பேத்கர் இதை சொல்றாரு, கொஸ்டின் பண்றாரு. அவன் ஜாதியை போற்றுகிறான், அதனால தலித்துகளும் என்ன பண்றான், அவன் பேசுறான். இப்ப அவன் தான் அதான் சொல்றான், குடிப்பெருமை பேசுங்க அப்படின்றான். டேய் குடிப்பெருமை பேசுங்கடா, ஏன்னா அவங்க பேசுறானுங்களா, அதனால நம்மளும் பேசிக்கணும். சோ இது நாங்க ரொம்ப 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 புரட்சியாளர் அம்பேத்கரை நம்புகிறோம். அவரை நம்பியதால் ஒரு வெளிச்சத்தோடு இருக்கிறோம். அந்த வெளிச்சம் நிச்சயமாக சாதியத்துக்கு ஆதரவாகவோ மதத்துக்கு ஆதரவாகவோ எங்களை